S I R சட்டத்தை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம். இந்த எஸ்ஐஆர் சட்டம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசாங்கம் வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நெருக்கத்தில் வந்து வாக்குகள் இருந்தாலும் ஒரு விண்ணப்பத்தை கொடுத்து அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுத்தாதான் உங்களுக்கு வாக்கு உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐஆர் சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த வகையில் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வேலைக்கு போகிற மக்கள் யாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் கூலி வேலையாக இருக்கட்டும், ஒரு ஆட்டோ ஓட்டுற தொழிலாளியாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூலில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு விவசாயியாக இருந்தாலும், ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறதாலும் அவங்க காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வேலைக்கு போயிடுவாங்க. வீடு பூட்டி தான் இருக்கும். மேக்சிமம் வீடு தமிழகத்தில் அப்படி தான் இருக்கும். அந்த நேரத்தில் தான் இந்த தேர்தல் அதிகாரிகள்னு சொற்கால் சொல்லப்படுற கார்பரேஷன் அதிகாரிகள் வராங்க. அவங்களோட வேலை நேரத்தில் அவங்க வரும்போது இங்கே வீட்டில் இருக்கிறவங்களும் வேலைக்கு போயிருப்பாங்க. ஸோ அவங்களோட வாக்குகளை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கன்ஃபார்ம் பண்ண முடியலன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை கொண்டு வந்து இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்திருந்தாக்கா தேர்தல் நெருங்கிறதுக்குள்ள அதை ஈஸியாக முடித்து நூறு சதவிகிதம் எல்லாருக்கும் வாக்குரிமையை அங்கீகாரமாக ஒரு உறுதி செய்யப்படுத்துகிற மாதிரி இருந்திருக்கும். தேர்தல் நெருங்குற நேரத்தில் இதை கொண்டு வந்திருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதை செய்யறது கார்பரேஷன் அதிகாரிகள் அவங்க நேரடியாக மாநில அரசு கீழே இருக்கிறாங்க. அவங்க ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய பூத் ஏஜென்ட் கிட்ட கொடுத்து அவர்களோட வட்டக்கழக பொறுப்பாளர்கள் அவங்களுக்கு கீழே கட்சி திமுக இருக்கிற கட்சி பொறுப்பாளர்களை வச்சு இந்த விண்ணப்பத்தை விநியோகம் பண்ணுற ஒரு கொடுமை நடந்துட்டு இருக்கு. இதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு எந்த ஒரு எதிர்கட்சியும் வராத நேரத்தில் ஒரு அதிகாரிகளும் வந்து அவங்கள எதிர்த்து பேச முடியல. ஆப்வியஸாக அவங்க வந்து திமுக கீழே தான் வேலை செய்கிறாங்க. ஒரு வட்ட செயலாளரோ ஒரு பகுதி செயலாளரோ திமுகவை சேர்ந்த ஒரு கவுன்சிலரோ ஒரு சேர்மனோ கார்பரேஷன் அதிகாரிகளை கூப்பிட்டு அது திமுக நிர்வாகிகளோட ஒத்துழைப்போட போய் கொடுங்கன்னு சொல்லும் போது அவங்களால அதை தட்டி கழிக்க முடியாது. எனவே மத்திய அரசும் இங்கே அவங்களுக்கு மறைமுக கூட்டாளியாக இருக்கிற திமுக அரசும் சேர்ந்து இந்த எஸ்ஐஆர் சட்டத்தில் இருக்கிற வாக்காளர் எல்லாருக்கும் ஒரு துரோகத்தை செய்துட்டு இருக்காங்க. Tamilaga Vettri Kazhagam எந்த அடிப்படையில் நாங்கள் இதில் டைரெக்டாக பாதிக்கப்படுறோம்னு கேட்கும்போது, வாக்காளர்களை அவங்க சந்திக்க வரும்போது முதல் முறை வாக்காளர்கள் பதினெட்டு வயசு பூர்த்தி செய்து முதல் முறை வாக்காளர்கள் முதல் கொண்டு இளைஞர்கள் ஜென்சி எல்லாருமே Tamilaga வெற்றி கழகத்துடைய வாக்காளர்கள் இவர்கள் அப்படின்னு அடையாளம் காட்டப்பட்ட அடையாளம் தெரிந்த வாக்குகளை வந்து இன்னைக்கு திமுக அதிகாரிகள் இல்லாமல் இதை செய்யும் காரணத்தால் எங்களுடைய வாக்குகளை தமிழக வெற்றி கழகத்துடைய வாக்குகளை அடையாளம் கண்டு இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதுக்கான அபாயம் இருக்கு. இது தேர்தல் நெருக்கத்தில் அந்த லிஸ்ட்டு வெளியில் வரும்போது எங்களோட ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் ஜோனல் போனாக்கா அதுக்குள்ளே தேர்தல் முடிஞ்சிடும் அந்த ப்ராசஸ்க்காக.
ஸோ ஒன்று இதை பண்ணுறதா இருந்தால் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி இருபத்தாறுக்கு முன்னாடி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா இதை அப்படியே ஸ்டே பண்ணிட்டு இருபத்தாறுக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மத்திய அரசு தேர்தல் வரும்போது இதை நீங்கள் முடிச்சிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இந்த நேரத்தில் ஆரம்பித்து ஆறரை கோடி வாக்காளர்களை வீட்டுக்கு வீடு போய் சந்திச்சு ஆறரை கோடி வாக்காளர்களுடைய வாக்குகளையும் உறுதி செய்யறதுன்றது இங்கே இருக்கிற இந்த கார்பரேஷன் அதிகாரிகள் இருக்கிற இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சுட்டு செய்ய முடியாதுன்றது தமிழக வெற்றி கழகத்தோட எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. எனவே நாங்கள் என்ன கேட்குறோன்னா, ஒன்று நீங்கள் இதை ஸ்டாப் பண்ணிடுங்க. அப்படி எங்களோட தோழர்களுக்கு என்னன்னா, அவங்க ஸ்டாப் பண்ணுறாங்க பண்ணல, அதை தளபதி கோர்ட்டில் பார்த்துக்கிறாரு. நம்ம நம்மளோட கடமையை பாகவாரியாக போயிட்டு வீடு வீடாக இப்போ திமுக வந்து அந்த கார்பரேஷன் அதிகாரி கூட போகிறாங்களா, தமிழக வெற்றி கழக தோழர்கள் நீங்களும் கூட போங்க. நம்மளுடைய வாக்குகள், இளைஞர்கள் வாக்கு, படித்த பெண்களுடைய வாக்கு, தமிழக வெற்றி கழகத்துடைய உறுதியான வாக்குகள் எல்லாத்தையும் உறுதி செய்தாச்சுன்றதை தயவு செஞ்சு கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. நம்மளோட தேர்தல் பணி ஆரம்பிச்சிச்சு. இது ஒரு போர்க்களம் போல தான் இருக்க போகுது. எனவே இந்த போர்க்களத்தில் வென்று வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் நடந்து போற தூரத்தில் தான் இருக்கு செஞ்சார்ஜி கோட்டை. அங்கே அவரை முதல்வராக அமர்த்தி பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் அனைத்து தோழர்களுக்கும் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம்.